காடுகளுக்குள் தீ வைத்து விட்டார்கள் படக்குழுவினர். ஏதோ அவங்களுக்கு தொந்தரவா இருந்தது, அதை தீ வச்சு கொளுத்திட்டு அதுல படப்பிடிப்பு நடத்துறாங்க. அங்கதான் காந்தாரா என்கிற கடவுள் உள்வினை செய்கிறது. காந்தாராவை இவர்கள் கொச்சைப்படுத்தி விட்டார்கள். காந்தாராவை வணங்காமல் தவிர்த்து விட்டார்கள். ஆகையால் காந்தாரா இப்பொழுது பலி எடுத்துக் கொண்டிருக்கிறது, களை எடுத்துக் கொண்டிருக்கிறது என்று கர்நாடகாவில் கடந்த ஆண்டு மே மாசம் ஒரு டெக்னீஷியன் கபில்னூர் இருபத்தி நாலு வயசு சௌபர்கா நதி குளிக்க போகும்போது ஆத்துல அடிச்சுட்டு போயிரு. இதையும் அமானுஷ்யம், காந்தாராவினுடைய மறு அவதாரம். முக்கியமான கதாபாத்திரங்களில் நடித்த இந்த கலாபவன் மணியும் ராகேஷ் குஷாரும் மாரடைப்பால் இறந்தது காந்தாராவினுடைய உள்வினையால் இவர்கள் அந்த கதாபாத்திரத்தை தொடர்ந்து நடிக்க முடியாமல் தடுப்பதற்கு வினை செய்திருக்கிறது என்று இன்றைக்கு அமானுஷ்யத்தை பற்றி பேசுகிறார்.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் mugil veerappan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
ஐயா, இந்தியன் சினிமாவே திரும்பி பார்க்க வச்ச ஒரு படம் தான் காந்தாரா. ஸோ இந்த படம் வந்து கர்நாடகாவில் அவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சு. கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேலே வசூல் கொடுத்துச்சு. தமிழ்நாட்டிலே எனக்கு தெரிஞ்சு நல்ல வரவேற்பு தான் கிடைச்சது படம் ஓடின வரைக்கும். அதுக்கப்புறம் ஓடிடி ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா வந்து இது நம்புற மாதிரியா இருக்கு, அப்படியா இருக்கு, இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வேற மாதிரி பேசினாங்க. பட் இருந்தாலும் அந்த படத்தோட ஒரு ப்ரீக்குவலாக வந்து இப்போ ஒரு பாகம் எடுத்துட்டு இருக்காங்க. அதாவது காந்தாரா ஒன்னு. இப்போ காந்தாரா கதைக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்ற ஒரு சம்பவத்தை வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கு மேலே பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் இந்த படத்துக்கு மேலே எதிர்பார்ப்பை தாண்டி இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து நிறைய விஷயங்கள் ரொம்ப அமானுஷமாக நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர் பலியாகிறாங்க, நிறைய அசம்பாவிதம் நடந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட் ஆகுது, ஷூட்டிங் செட்டு கீழே விழுந்தது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக கூட ரிஷப் ஷெட்டிக்கு வந்து நிறைய ஆபத்து வர மாதிரி காட்சிகளோ இல்லை நிறைய விஷயங்கள் நடக்கிற மாதிரி பேச்சுகள் போயிட்டு இருக்கு. உண்மையா என்ன நடந்துட்டு இருக்கு, என்னதான் விஷயங்கள் போயிட்டு இருக்கு?
காந்தாரா பதினாறு கோடியில் எடுக்கப்பட்ட திரைக்காவியம்
ஆமா.
கிட்டத்தட்ட நானூற்றி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் லாபத்தை ஈட்டியிருக்கிறது.
ம்.
நீங்கள் குறிப்பிட்டதைப் போல படத்தினுடைய இயக்குனர் ரிஷப் ஷெட்டியினுடைய நெருங்கிய நண்பர்.
ஓகே.
வனயுத்தம் என்கிற திரைக்காவியத்தை தமிழிலும் கன்னடத்திலும் எடுக்கிற போது அதெல்லாம் நான் வந்து இணை இயக்குனர். அடர்ந்த வனப்பகுதிக்குள் கர்நாடக மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் அந்த படப்பிடிப்பு நடக்கிற போது அவர் நடிகராக ஒரு சில காட்சிகளில் அதில் நடித்தார்.
ஓகே.
பொதுவாகவே மேற்கு தொடர்ச்சி மலை காடுகள் என்பது காலத்திற்கு ஏற்றார் போல மாற்றிக்கொள்ளும்.
ம்.
அடர்ந்த வனப்பகுதிகள் இருட்டாக காணப்படும். காட்டு கொசுக்களினுடைய தொல்லை அதிகமாக இருக்கும். மலை உச்சிக்கு சென்றால் மரங்கள் பெரிதாக இருக்கும், நீர்ச்சுனைகள் இருக்கும், அட்டைப்பூச்சிகள் நிறைந்து காணப்படும்.
காட்டு விலங்குகளில் கொடூரமானவை சிறுத்தையோ புலியோ காட்டெருமையோ யானையோ.
ஓகே.
முள்ளம்பன்றி கூட மோசமானதுதான். அங்கே காடுகளில் திரிகிற சீயான் என்கிற பூரான் வகை மிக கொடூரமானது.
ம்.
பச்சை நாகம் என்பது படுபயங்கரமானவை. காடுகள் என்பது விலங்குகளின் வீடு. அந்த வீட்டுக்குள்ளேயே மனிதன் வீடு கட்டுகிற போதுதான் விபரீதங்கள் தொடர்கிறது.
ம்.
ஏன் நான் இதை குறிப்பிடுகிறேன் என்றால், காந்தாரா என்கிற அந்த கடவுள் இருக்கா இல்லையா என்பது வேறு. மூன்று வழிபாட்டு உரிமைகளை காந்தாரத்தின் மூலம் பெறப்படுகிறது. ஒன்று பஞ்சுருளி,
ம்.
இரண்டாவது குளிகா, மூன்றாவதாக கல்லுருட்டி. இவை அனைத்தும் எல்லை தெய்வங்கள். தமிழர்களுக்கு பூர்வீக எல்லை தெய்வங்கள் கருப்பராகவும் முனியப்பராகவும் காளியாத்தாவாகவும் மாரியாத்தாகவும் நம் கண்முன்னால் இன்றைக்கும் ஒவ்வொரு கிராமங்களிலும் லட்சக்கணக்கில் செலவு செய்து நாம் திருவிழாவை கொண்டாடுகிறோம். இதற்கிடையில் சித்தர் வழிபாட்டு முறை, நடுகல் வழிபாட்டு முறை. நடுகல் வழிபாட்டு முறை என்பது தமிழருடைய பூர்வீக வழிபாட்டு முறை. சித்தர்கள் வழிபாட்டு முறை என்பது தமிழர்கள் எதை சாப்பிட வேண்டும், எந்த பருவத்தில் எதை தன் வாழ்வியலை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று உலகத்திற்கு பறைசாற்றிய உன்னத ஊருடைய எல்லை காத்த மறவர்கள். ஆக சித்தர் வழிபாட்டு முறையும் நடுகல் திட்ட வழிபாட்டு முறையும் வெவ்வேறு கோணங்களில் இருந்தாலும் இரண்டும் ஒன்றுதான். உருவ வழிபாட்டு முறை என்பது ஆரியர்கள் படையெடுப்பிற்கு பின்னால் எல்லா தேச கட்டமைப்பிலும் உருவாக்கப்பட்டது இந்தியாவில். அப்படி உருவாக்கப்பட்டதுதான் காந்தாரா. இப்ப இதுல சிவான்னு ஒரு கேரக்டர், நீங்க படத்தை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அதுல குளிகா என்கிற அந்த உள்கடவுளுக்கும் பஞ்சுருளிக்கு மிகப்பெரிய பிரச்சனை வருகிறது. இருவரும் மோதிக்கொள்ளுகிறார்கள். பல்வேறு பரிணாம உருவ வழிபாட்டு விடயங்களில் அவர்கள் மோதிக்கொண்டு தன்னைத்தானே அழித்துக் கொள்வதற்கான வகையை செய்து கொண்டிருக்கிற போது சிவன் அருள்பாலித்து குளிகாவை தனியாக கூட்டி வந்து ஆலோசனை சொன்னதாகவும், அந்த ஆலோசனையை கேட்டு மக்கள் வழி திட்டத்தில் அவர் நேர்மையாக குளிகா செயல்பட்டதால் எல்லா கிராமங்களிலும் குளிகாவுக்கு சிலை இருக்கிறது.
ம்.
எப்படி சிலை? வானத்தை அண்ணாந்து பார்க்கிற ஒரு கல், உருவ வழிபாடு கிடையாது குளிகாவிற்கு.
ம்.
அதே போல் கல்லுருட்டிக்கும் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா சிவாவுக்கும் கல்லுருட்டிக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது, கல்லுருட்டிக்கும் சிவனுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. இதைத்தான் கர்நாடக தேசத்தில் அவர்கள் காந்தாராவை ஏன் நீங்கள் குறிப்பிட்டதை போல விரும்பினார்கள் என்றால், பட்டறிவுகள் குறைவாக இருக்கு.
ம்.
அவர்கள் கற்பனைவாதத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், காப்பியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். ஆனால் நடுகல் திட்டத்திற்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. இன்னைக்கு காந்தாரா போன்ற திரைக்காவியங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கிறது என்றால் அதுதான் காரணம்.
ம்.
நீங்க சொன்னீங்க காந்தாரா பார்ட் ஒன்ல அமானுஷ்யங்கள் நடக்கிறது. என்ன அமானுஷ்யங்கள்? ஒண்ணும் இல்லை, செட்டு போட்டு நடிக்கணும், நடிச்சாங்க, செட்டு உடஞ்சி போச்சு, ஒருவர் பணி.
ம்.
இந்தியன் டூவில் இங்கேயும் தான் செட்டு போட்டாங்க. ட்ரோன் கிரேன்ல வந்து ஷாட்டு, ட்ரோன் ஒடிஞ்ச கீழே விழுந்து ஒருத்தன் செத்து போனான். அதுக்கு பேர் அமானுஷ்யம் சொல்லிட முடியுமா? அப்ப காந்தாரா டூவில அமானுஷ்யங்கள் அலசுகிறது என்று கர்நாடக மக்களால் பெரிதும் பரபரப்பாக இன்றைக்கு பேச கொண்டிருக்கிறது என்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியில வருது காந்தாரா ஒண்ணுக்கு.
ம். ஆமா.
ரெண்டு ஆண்டுகள் அந்த படம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. இடையில நிறைய பேர் இறந்து போனாங்க, விபத்துக்கள். நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி போன ஆண்டு கொல்லூருக்கு பக்கத்துல ஒரு பெரிய விபத்து. துணை நடிகர்கள் சென்ற வாகனம் குப்புறக்க வந்து விபத்து, முப்பது பேருக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம், ஆனால் உயிர் பலி இல்லை. இதையும் காந்தாரா தெய்வம் என்ன நடந்துச்சுன்னா, படப்பிடிப்பு நடத்துகிற போது காடுகளுக்குள் தீ வைத்து விட்டார்கள் படக்குழுவினர்.
ஓகே.
ஏதோ அவங்களுக்கு தொந்தரவா இருந்தது, அதை தீ வச்சு கொளுத்திட்டு அதுல படப்பிடிப்பு நடத்துறாங்க. அங்கதான் காந்தாரா என்கிற கடவுள் உள்வினை செய்கிறது.
ம்.
காந்தாராவை இவர்கள் கொச்சைப்படுத்தி விட்டார்கள், காந்தாராவை வணங்காமல் தவிர்த்து விட்டார்கள். ஆகையால் காந்தாரா இப்பொழுது பலி எடுத்துக் கொண்டிருக்கிறது, களை எடுத்துக் கொண்டிருக்கிறது என்று கர்நாடகாவில் மூட நம்பிக்கைகளை அதிகமாக விரும்பக்கூடிய மாநிலமாக இருப்பதற்கு சான்று இது போன்ற அமானுஷ்யங்களை பற்றி பேசுகிறார்கள். இப்ப கடந்த ஆண்டு மே மாசம் ஒரு டெக்னீஷியன் கபில்னு ஒருத்தர், இருபத்தி நாலு வயசு, சௌபர்கா நதி குளிக்க போகும்போது ஆத்துல அடிச்சுட்டு போயிரு.
ஓகே.
அவர் குளிக்க போனாரு, அடிச்சுட்டு போயிருச்சு. இதையும் அமானுஷ்யம். காந்தாராவினுடைய மறு அவதாரம் இப்பொழுது தீவிர களை எடுப்பதில் கவனம் செலுத்துகிறது என்று கர்நாடக மக்கள் பேசுகிறார். அதே போல நடிகர் கலாபவன் மணி மாரடைப்பால் இறந்து போகிறார். படப்பிடிப்பு இல்லாத காலங்களில் அவர் வீட்டில் இருக்கும்போது இறந்து போறார். ராகேஷ் புஷாரா அந்த நடிகரும் மாரடைப்பால் இறந்து போகிறார். இந்த படத்துல நடிச்சவர் அவரும். முக்கியமான கதாபாத்திரங்களில் நடித்த இந்த கலாபவன் மணியும் ராகேஷ் புஷாரும் மாரடைப்பால் இறந்தது காந்தாராவினுடைய உள்வினையால் இவர்கள் அந்த கதாபாத்திரத்தை தொடர்ந்து நடிக்க முடியாமல் தடுப்பதற்கு வினை செய்திருக்கிறது என்று இன்றைக்கு அமானுஷ்யத்தை பற்றி பேசுகிறார். இதைவிட சிவமோகா மாவட்டத்தில் மணிநீர் தேக்க அந்த கல்லணையில் முப்பது பேர் ஆற்றுக்குள் விழுந்து படகு கவிழ்ந்து தப்பித்திருக்கிறார். முப்பத்தி ரெண்டு பேர். இதையும் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், காந்தாராவின் தொடர்ச்சியான பழிவாங்குதல் நடவடிக்கை தொடர்கிறது, படப்பிடிப்பை நிறுத்துங்கள்னு சொல்றார். இதுவரை ஆறு முறை படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இதுவரை இந்த படத்திற்கு இருநூத்தி எழுபது கோடிக்கு மேல் செலவழிக்கப்பட்டதாக செய்திகள். ஆனால் இன்னும் படம் முடியவில்லை. டெரினோ குப்பா பகுதியில் தான் அந்த படகு விபத்து நடந்திருக்கிறது. அந்த படகு விபத்து நடந்த அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஆத்திலே ஒருவர் அடித்து செல்லப்பட்டு இறந்தார். அவர் படப்பிடிப்புக்கு சம்பந்தம் இல்லாதவர்.
ம்.
படப்பிடிப்பை பார்க்க வந்தவர் ஆற்றிலே அடித்துச் செல்லப்படுவதையும் அமானுஷ்யம் தாக்குகிறது என்ற போர்வையால் இன்றைக்கு பேசுகிறார்கள். காந்தாரா என்றால் சமஸ்கிருதத்தில் அடர்ந்த காடு. இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள பூர்வீக குடிகளாக வாழ்ந்த கர்நாடகத்தை சார்ந்தவர்கள். இருட்டு பகுதியில் இருக்கிற அந்த காட்டு வனத்தில் மக்களும் விலங்குகளும் வெவ்வேறையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு இணைப்பு பாலமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிதான் இப்பொழுது பார்ட் ஒன் பாகம் ஒன்னுல ஒரு கதையை உருவாக்கி இதுல மிக பெருசாக குளிகா பேசப்படும். குளிகாவினுடைய அவர் அவர் வாழ்ந்த அமானுஷ்யங்கள், அவர் மக்களுக்கு தொண்டாற்றிய விடயங்கள் இன்றைக்கு இந்த படத்திலே மிக முக்கிய கருவாக பேசப்படுவதை பார்க்க இருக்கிறோம். அப்ப அங்கே குளிகா இந்த தெய்வத்தினுடைய அடிப்படையில் தான் குளிகா ஆட்டம், குளிகா கோலமாட்டம் என்று முகத்திலே மஞ்சள் பூசி அதற்கு ஒரு கவசம் வைத்து கிட்டத்தட்ட காட்டுப்பன்றியின் வடிவமாகவும் குளிகாவுடைய அவதாரங்கள் பல வகைப்பட்டது என்று சொல்லுகிறார். காட்டுப்பன்றியின் முகம் தரித்த இந்த குளிகா சிவனிடம் மறு அவதாரம் கேட்டு போராடுகிறார் என்றெல்லாம் அதிலே பேசப்படுகிறது. ஆக அமானுஷ்யங்களின் மூலமாக பல்வேறு சிக்கல்களை இந்த படத்தில் உருவாக்கி கொண்டிருக்கிறது என்று தடுமாறினாலும் படக்குழுவினர் இதுவரை எடுத்த படத்தை நிர்மூலமாக்கிவிட்டு வேறொரு இதே கதைக்களத்தில் சில நடிகர்களை போட்டு நாம் படம் எடுக்கலாமா என்றும் ஆலோசித்து வருகிறது. காரணம், தொடர்ச்சியாக இந்த கதாபாத்திரத்தில் வருகிற நடிகர்கள் இரண்டு பேர் இறந்திருக்கிறார்கள்.
ம்.
அவருடைய கதாபாத்திரம் நிறுத்தப்பட்டிருக்கு, அதற்கு முடிவு எண்ட் இல்லை. இப்ப kantara படப்பிடிப்பு பதினாறு கோடியில் எடுத்தாலும் பக்குவமாய் எடுத்து முடித்த ரிஷப் ஷெட்டி அவர்கள் இன்றைக்கு பாகமுனிலே பரிதவித்து நிற்கிறார்.
நம்ம நேயர்களுக்காக நிறைய சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி.